ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe அவல் உப்புமா. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அவல் வந்து ரெண்டு கப் எடுத்து வச்சுருக்கிறேன்னா, கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒன்று, காஞ்ச மிளகாய் ரெண்டு, தேங்காய் துருவல் சிறிதளவு, கடுகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு, எண்ணெய் தேவையான அளவு. அவல் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எப்படி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அப்புறமா இந்த அவலை எடுத்து இப்படி ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க, கொஞ்சம் தண்ணியாகவே. இப்போ எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதோட தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். உப்பு போட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்படி நல்லா இதை மூடி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் இது ஊறட்டும். அதுதான் அவலில் அந்த சாஃப்ட்னஸ் வரும். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றுனீங்கன்னா போதும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ கடுகு போடலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற வெங்காயத்தை அதில் போடலாம். எடுத்து வச்சிருக்க காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி கிள்ளி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்குங்க. இந்த அவல் உப்புமா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். யூஸ்வல் எப்பவுமே பண்ணுற உப்புமாவை விட இது கொஞ்சம் டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ வெங்காயம் வதங்கிடுச்சு, லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய இந்த அவல் அதில் போட்டுடலாம்.
அவலை போட்டு எல்லாமே நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கிளறுங்க. இதை அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு பண்ணிங்கன்னா அடி பிடிச்சிரும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சு கூட தேங்காய் துருவல் இதில் போட்டுடலாம். போட்டு இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த அவல் உப்புமா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ அவல் உப்புமா ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.